அனைவருக்கும் வணக்கம். கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Aswesuma கொடுப்பனவு காலதாமதம் ஆவதாக பல குடும்பங்கள் கவலைப்படுகின்றார்கள். அதாவது சில நாட்களுக்கு முன்னர், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து Aswesuma கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான ஒப்புதல்களை பாராளுமன்ற குழுக்கள் கூடி ஆராய்ந்து முடிவெடுத்து அரச அங்கீகாரத்துடன் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்றன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஓராம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வருமா வரும் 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 வரும்படியான செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த வருட இறுதி வரை இந்த செயற்பாடு தொடர்ந்திருக்கும் என்று சொல்லி அவர்கள் கருத்து கூறியிருக்கின்றார்கள். அதாவது வங்கி கணக்குக்கு வைப்பில் இடப்படாத அதிகரித்த தொகை, அதாவது சில குடும்பங்களுக்கு இந்த அதிகரித்த தொகை வங்கிக்கு வைப்பில் இடப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் அநேகமான குடும்பங்களுக்கு இந்த கணக்குகள் வங்கியில் வைப்பில் இடப்பட்டுள்ளதாக உரிய அதிகாரிகளால் கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. பலர் வங்கியில் ஊடான தகவல்கள் பெறுவது பிரச்சனையாக இருக்கின்றது. அதாவது Aswesuma கொடுப்பனவை பெறுகின்றவர்கள் வறியவர்களாக காணப்படுகிறார்கள், வருமானம் குறைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். எனவே அவர்களிடம் தொடர்பு சாதனங்கள், தொலை தொலைபேசி வசதிகள் இன்மை காரணமாக வங்கிக்கு அந்த பணம் வந்ததுடன் அவர்களுக்கான அந்த அறிவுறுத்தல்கள் கிடைக்கப்படுவதில்லை. அதாவது ஆன்லைன் தொடர்பாடல்கள் அவருக்கு கிடைக்கப்படுவதில்லை. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இதைவிட இந்த வருடத்திலிருந்து அதிகரிக்கப்பட்ட தொகை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதாவது இதுவரை காலமும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற்றவர்கள் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே அதே போல எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபா இதுவரை காலம் பெற்றவர்கள் பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பெற்றவர்களுக்கு ஐயாயிரம் ரூபா அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அதிகரிப்பு காரணமாக நிர்வாக செயற்பாடுகள், அதாவது தகவல் தகவல்கள் பகுப்பாய்வுகள் சம்பந்தமாக அரச உத்தியோகர்களுக்கு உத்தியோகத்தர்களினுடைய வேலைப்பளு காரணமாகவும் இந்த பணம் வைப்பிலிடுவது சற்று கால தாமதமாகலாம். ஆனால் நிச்சயமாக இந்த மாத இறுதிக்குள் அவர்களுக்கான அதிகரிக்கப்பட்ட தொகைகள் வங்கிக்கு வைப்பிலிடப்படும் என்பதில் எந்தவித சந்தேகத்துக்கும் இடமில்லை. இந்த அதிகரித்த கொடுப்பனவுகள் காலதாமதமாகும் நிலை உண்டு. ஏனெனில் அது சம்பந்தமான கருத்துக்களை நாங்கள் சற்று முன்னர் கூறியிருக்கின்றோம். அதாவது தரவுகளை பகுப்பாய்ந்த பின்னரே பயனாளிகளுக்கான வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது கூட, அதாவது தரவுகளை பகுப்பாய்வு செய்வது கூட ஒரு அரச உத்தியோகத்தர்களுக்கான ஒரு காலதாமதத்தை ஏற்படுத்தலாம். அதாவது இந்த அதிகரிப்பு இந்த மாதம் தொடக்கம் நடைமுறையில் இருக்கும். இந்த வருட இறுதி வரை அரசு இதற்கான ஒப்புதல் அளித்திருக்கின்றது. அதன் பின்னர் மீண்டும் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களால் அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களால் இது சம்பந்தமான புதிய தீர்மானங்கள் எடுக்கப்படலாம், அதிகரிக்கப்படலாம் அல்லது வேறு திட்டங்கள் கொண்டு வரப்படலாம், புதிய கொடுப்பனவுகள் பெறலாம். எது எப்படியோ நலன்புரி திட்டங்கள், நலன்புரி சபையானது தொடர்ந்தும் இப்பொழுதும் இந்த அரசாங்கத்தில் செயற்பட்டு கொண்டிருக்கும். அதாவது குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு நிறைந்த வாழ்க்கை தரத்தை கொடுப்பதுதான் இந்த அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாக காணப்படுகின்றது. எனவே குறைந்த வருமானம் பெறுபவர்கள் உண்மையில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கான அன்று அரசாங்கத்தினுடைய பல திட்டங்கள் காத்திருக்கின்றன. அடுத்த ஆண்டு வழங்கப்படுவதற்கான திட்டங்களும் பல திட்டங்கள் அண்மையில் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. எனவே அதிகரித்த கொடுப்பனவுகள் கிடைக்காதவர்கள் மீளாய்வு செய்யப்படுகின்ற போது கூட அந்த மீளாய்விலே அவர்களுக்கான அதிகரிப்பு அதிகரித்த தொகை கிடைக்க சந் சாத்தியக்கூறு இருக்கிறது. எனவே எவரும் எந்த காரணம் கொண்டும் கவலை கொள்ள வேண்டாம். இந்த மாத இறுதிக்குள் இதற்கான அதிகரித்த தொகை கிடைக்கும். எனவே இந்த காணொலியை நீங்கள் பார்த்த அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்துங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.